தேர்தலுக்கு முன்னாடி நிறைய முறை வந்துட்டு பிஎம் இங்க வந்து போயிட்டாரு, மீண்டும் வராருன்னா ஏற்கனவே அத்தனை முறை வந்துமே கூட ஒர்க் அவுட் ஆகலையே அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
மக்கள் அதாவது இதுக்கு முன்னாடி வந்தப்போ என்ன சொன்னீங்க? இது வரைக்கும் வராத பிரதமர் அடிக்கடி வந்து போகின்றார் அப்படின்னு தேர்தலுக்கு முன்னாடி சொன்னீங்க. அவர் டெல்லியில உட்கார்ந்துக்கிட்டு டிஜிட்டல் மூலமா திறந்து வைக்கலாம். ஆனா அவர் வராருன்னா அப்போ எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் அவர் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கிறாருன்றதை மக்கள் புரிந்து கொள்ளணும்.
எவ்வளோ பண்ணாலும் பாஜக அப்படிங்கிறத வந்துட்டு நமக்கு எதிரானவங்க தான் அப்படின்னு ஒரு மனநிலைமை தான் இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவருடைய மைண்ட்லையும் இஸ்லாமிய மக்களுடைய மைண்ட்லையும் இருக்கா?
இந்த வருகின்ற இன்னும் இரண்டு வருஷத்துல எல்லாம் சரியாயிடும்.
அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு.
சீனா, அமெரிக்கா, இந்த பக்கம் ஜப்பானு எல்லாம் பயப்படுறாங்க நம்ம நாட்டை பார்த்து.
சீனா வந்து பயப்படுதா குறைச்சி கொடுக்குதா? தேர்தலுக்கு முன்னாடி நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரு மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்.
ம் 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 ம்
கண்டிப்பா நாங்க வந்து நாங்க சொல்ற மாதிரி இல்லை ஒரு பாதி அளவுக்கு வந்து மாறிட்டாங்களா சொல்லியிருந்தீங்க. இப்போ எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்து மீண்டும் மத்தியில் பாஜக ஆட்சி அமைச்சு இருக்கு. இது நேஷனல் லெவல்.
ஆமாம் ஆமாம்
இப்போ அதே மாதிரி மாநிலத்திலையும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. Of course we are seeing that.
ஆமாம் ஆமாம்
ஆனாலும் உங்களுக்கு ஒரு எக்ஸிட் போல் எக்ஸிட் போல் சொல்ல முடியாது. இப்போ நீங்க பேசுறீங்களே, போய் பார்க்குறீங்களே, அவங்கெல்லாம் பேசுவாங்களே இந்த முறை வந்து பிஜேபிக்கு தான்ப்பா ஓட்டு போட்டோம் சப்போர்ட் பண்ணோன்ற மாதிரி, அந்த மாதிரி டாக்கெல்லாம் உங்களுக்குள்ளார இருக்குங்களா?
ம் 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 நிறைய இருக்குமா.
ம்
நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, இந்த தடவை நாங்கள் பிஜேபி தான் போட்டோங்க ஐயா, நீங்கள் சொன்னது எங்களுக்கு விளங்குச்சு.
ம்
இப்போது இப்போது மாநில கட்சிகள் என்னென்ன பண்ணுறாங்க, தேசிய கட்சி இங்கே வந்தால் நல்லா இருக்குன்னு நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு விளங்குது. அதனால் இவங்க அடுத்தது இவங்க வச்ச ஒரு காரியம்லாம் பார்த்தீங்கன்னா, நான் ஐநூறு ரூபாய்க்கு கேஸ் கொடுக்க முடியுமா இவங்களால? அடுத்தது டோல்கேட்லாம் எடுக்க முடியுமா தமிழ்நாட்டில்? பெட்ரோல் விலையை இவங்களால குறைக்க முடியுமா? நிச்சயமாக செய்ய போகிறதில்ல. இதெல்லாம் தேர்தல் அறிக்கைகள். சொன்ன தேர்தல் அறிக்கையெல்லாம் பார்த்தா பயங்கரமாக இருக்கும். அடுத்தது மறுபடியும் நான் சொல்கிறேன், சிறுபான்மையராகிய கிறிஸ்தவ ஊழியர்களுக்கு நாங்கள் மாத மாதம் நாங்கள் உதவித்தொகை தருவோம்னு சொல்லி சட்டசபை எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி கொடுத்த தேர்தல் அறிக்கை மூன்றரை வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வரைக்கும் அதில் ஒரு சின்ன காய் கூட நகர்த்தல அவங்க. இதெல்லாம் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அறிவாளிகள் என்ன பண்ணணும், உடனே இதை வந்து அதை கொண்டு வந்துடணும். அந்த திட்டத்தை, சொன்ன திட்டத்தை கொண்டு வந்துடணும். அதான் அறிவாளிக்குரிய ஒரு நல்ல அறிகுறி. இவங்க அதை செய்யவே இல்லை. அதனால எங்கள் சிறுபான்மை மக்கள் திட்டமாக தெரிஞ்சிருக்கிறாங்க. ஏதோ சிறுபான்மை ஒரு சில பகுதியில் மட்டும் சிலர் இன்னும் பிஜேபி எதிர்த்து பேசி கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் உள் உணர்வுல அவங்க நன்றாவே தெரியும். இப்போ மறுபடியும் பிஜேபி ஆட்சிக்கு வந்த உடனே உண்மையாக சொல்கிறேன், நிறைய பேரால் என்கிட்ட பேசவே முடியல. தேர்தல் நடந்து முடிந்த பிற்பாடு எல்லாரும் எனக்கு இந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சாங்க, எப்படியாவது காங்கிரஸ் தான் வரப்போகுது, நீ தலை குனிய போறேன்னு சொன்னாங்க. நான் திரும்ப திரும்ப எல்லாருக்கும் பதில் கொடுத்தது என்னன்னா, இல்லை, மத்திய அரசாங்கம் பிஜேபி தான், அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாதுன்னு திரும்ப திரும்ப சொன்னேன். அதே மாதிரி வந்தாச்சு. இதில் நிச்சயமாக தென்னாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கிறிஸ்தவ மக்கள் பிஜேபிக்கு தான் அவங்க வாக்குரிமை கொடுத்தார்கள். அது எனக்கு திட்டமாக தெரியும்.
இதெல்லாம் இருந்தாலும் திமுகவும் வந்து நாற்பது இடங்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. அதே மாதிரி அதிமுக அவங்களுடைய பலத்தை நிரூபிச்சிருக்காங்க. அட் சேம் டைம் பிஜேபி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஒரு பேங்க் நாம் தமிழ் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க, ஈவன் விசிகா அவங்களும் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. எல்லாருமே தான் வந்துட்டு அவங்கவுங்க கட்சி பலத்தையும் காமிக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது வர டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து எப்படி இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க?
நிச்சயமாம்மா, அதாவது பிஜேபிக்கு பல வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் ரெண்டு வருஷத்தில் நீங்கள் பார்ப்பீங்க என்ன நடக்க போகுது. ஒன்றும் இல்லை, அருமையான பிரதமர் வரப்போகிறார். அடுத்த வாரத்தில் மீண்டும் சென்னைக்கு வராரு. வந்தே பாரத் ரயிலை திறந்து வைக்கிறாரு. சென்னையிலிருந்து நாகர்கோயிலுக்கு ஒரு புதிய வந்தே பாரத் திறப்புழாக்கு வரார் வரார் புரியுதுங்களா?
இது சொல்லும் போது ஆமாம் ஆ
ஜெயிச்சிட்டோம்னு அவர் பாட்டு இருந்தலையே, மறுபடியும் தமிழ்நாட்டை நோக்கி வராரு. காரணம் என்ன? தமிழ்நாட்டு மக்கள் மேல் வை வைத்திருக்கின்ற அன்பு, பாசம், மரியாதை. இது கட்டாயம் அந்த ரெண்டு வருஷத்துல இன்னும் நிறைய காரியங்கள் நடக்க போகுது.
ம்
நீங்க பார்க்க தான் போறீங்க. இதுல தேசிய கட்சி நிச்சயமாக மீண்டும் மாநிலத்துல கால் வைக்க போறாங்க. இதுதான் நடக்க போகுது.
ஸோ இப்போது வந்தே பாரத் ஓப்பன் பண்ணுறதுக்கு வராரு சொல்கிறீங்க. அதை வந்து தேர்தலுக்கு முன்னாடி நிறைய முறை வந்துட்டு பிஎம் இங்கே வந்து போயிட்டாரு, அப்படி வந்து கூட வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு விமர்சனம் வைக்கிறாங்க. ஆஃப்டர் that இப்போ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பொறுப்பேற்றதுக்கப்புறம் திரும்பவும் இப்போது தமிழ்நாட்டுக்கு வரப்போறாரு. எப்படி இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? ரெண்டும் கம்பேர் பண்ணி பார்க்கலாம்ல.
என்ன எப்படி இருக்குன்னு என்ன ஒன்று விளங்கல நீங்க சொல்றது.
மக்களுடைய ப எண்ணங்கள் எப்படி இருக்கும்? மீண்டும் வராருன்னா ஏற்கனவே ப அத்தனை முறை வந்துமே கூட ஒர்க் அவுட் ஆகலையே அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
மக்கள் அதாவது நிச்சயமா, அதாவது மக்கள் வந்து இன்னும் அறிவுபூர்வமாக நினைய திங்க் பண்ண மாட்டுறாங்க.
ம்
அதாவது யாரோ ஒருத்தர் சொல்றதை கேட்டுட்டு பேசிட்டு இருக்காங்களே தவிர உணர்வுபூர்வமாக நம்ம நாட்டில் என்ன நடக்குது, அப்போ நம்ம மாநிலத்தில் என்ன நடக்கணும், நம்முடைய மாநில முன்னேற்றத்திற்கு ஒரு பிரதமரே வந்து அவர் டெல்லியில் உட்காந்துக்கிட்டு அங்கே உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணலாம், டிஜிட்டல் மூலமாக திறந்து வைக்கலாம்.
ம்
ஆனால் அவர் வராருன்னா அப்போ எவ்வளோ தூரம் முக்கியத்துவம் அவர் தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறாருன்றதை மக்கள் புரிந்து கொள்ளணும். அதுதான் முக்கியம். ஒரு பிரதமர் வந்து ஒரு சாதாரண ட்ரெயின் வந்து திறக்கிறதுக்காக வரணுமா? ஒரு ஏர்போர்ட் திறக்கிறாருன்னா சரி, ஒரு இன்டர்நேஷ்னல் இது அதனால வராருன்னு சொல்லலாம். ஒரு சாதாரண எக்மோரில் இருக்கிற ட்ரெயினை திறக்கிறது ஒரு பிரதமர் வராருன்னா அப்போ இந்த மாநிலத்தில் எவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறார். இப்போ இதுக்கு முன்னாடி வந்தப்போ என்ன சொன்னீங்க? இது வரைக்கும் வராத பிரதமர் அடிக்கடி வந்து போகின்றார் அப்படின்னு தேர்தலுக்கு முன்னாடி சொன்னீங்க.
ம்
தேர்தல் முடிந்தும் வருகின்றார். அதுதான் அருமையான பிரதமர் மோடியுடைய தனித்து தன்மை.
ம்
அதான் நிச்சயமாக அநேக காரியங்கள் இந்த ரெண்டு வருஷத்துல நம்முடைய மாநிலத்தின் மக்கள் அனுபவிக்க போறாங்க. நன்மையான காரியத்தை நீங்க பொறுத்திருந்து பாருங்க.
இப்போது இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, சிறுபான்மையினருக்கு ஆதரவான கட்சி அப்படின்னு தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளும் திமுகவும் சரி, அதே மாதிரி அதிமுகவும் சரி, பிஜேபி அதுதான் சொல்கிறாங்க. ஆனாலும் பிஜேபியும் செய்கிறாங்க, மற்ற கட்சிகளும் செய்கிறாங்க. அந்தந்த கட்சி ஆட்சிக்கு வரும்போது என்ன பண்ணணுமோ ஆஸ் பர் ரேஷியோ அண்ட் டேர்ம்ஸில் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த இடத்துல example I can say Ayodhya, அந்த இடத்துல பாருங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு திடீர்னு பிஜேபிக்கு வந்து அந்த இடத்துல ஆதரவு இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இப்போ தோத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
ஆ நல்ல ஒரு கேள்வி கேட்குறீங்க. இப்போ அயோத்தி ராமர் கோயில் கட்டி அங்கே யார் தான் ஜெயிச்சிருக்கணும்? பிஜேபி தான் ஜெயிச்சிருக்கணும். இதான் எல்லாருடைய மன எண்ணங்கள் மன எண்ணங்கள் எதிர்பார்ப்பு.
எதிர்பார்ப்பு.
ஆனால் அதே நேரத்தில் ராமர் கோயில் திறப்பு விழா அதே நேரத்தில் இப்போ அருமையான பிரதமர் என்ன பண்ணிட்டாரு, அதே இடத்துல மசூதியை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அந்த மசூதி இதுவரைக்கும் இல்லாத ஒரு பெயர் போன்ற உலக தரத்தில் அந்த மசூதியை கொண்டு வராங்க. சரிங்களா? இப்போ அங்கு உள்ள மக்கள் என்ன நினைச்சிட்டாங்க, இப்போ இவர் முழுக்க முழுக்க என்ன பண்றாரு, இப்போ இஸ்லாமியர்களுக்கு இவர் சப்போர்ட் பண்றாருன்னு சொல்லி காங்கிரஸார் அவர் மேல அந்த அந்த ஏரியாவில், தமிழ்நாட்டில் சொல்ல, அந்த யூபியில் அவருக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு சாயத்தை பூசி அதனால அவர் சில இடங்களை தோற்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டு விட்டது. ஆனா நீங்க பொறுத்திருந்து பாருங்க, இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள அந்த மசூதியை கட்டி முடிச்சு அதுக்கு ஒரு அருமையான ஒரு விழா கொண்டாடி அத்தனை சிறுபான்மை மக்களுடைய இதயத்திலும் அருமையான பிரதமர் மோடி அவர்கள் உட்கார போகின்றார்கள்.
ம் இல்லை இல்லை கேள்வி என்ன அப்படின்னா, எவ்வளோ பண்ணாலும் பாஜக அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம எது நமக்கு எதிரானவங்க தான் அப்படின்னு ஒரு மனநிலைமை தான் இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவருடைய மைண்ட்லேயும் இஸ்லாமிய மக்களுடைய மைண்ட்லேயும் இருக்கா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி.
ம் இல்லை, அதாவது ஏற்கனவே ஒரு பேட்டியில் நான் சொன்னது ஐம்பது பர்சன்ட் அப்படிதான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஐம்பது பர்சன்ட் இந்த வருகின்ற இன்னும் ரெண்டு வருஷத்துல எல்லாம் சரியாயிரும். ஏன்னா ரெண்டு வருஷத்துல ஐம்பது பர்சன்ட் கொண்டு வந்தாச்சு, அடுத்த ரெண்டு வருஷத்துல அடுத்த ஐம்பது பர்சன்ட் அந்த முழுமையாக கொண்டு வந்துட முடியும். அந்த சமயத்தில் நிச்சயமாக கிறிஸ்தவர்களும் இஸ்லாமிய சகோதரர்களும் அந்த மக்களும் நிச்சயமாக பிஜேபியை அறிந்து கொள்வார்கள், புரிந்து கொள்வார்கள்.
அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு.
நிச்சயமா இருக்கு. நிச்சயமா பிஜேபிக்கு தான் அடுத்த முறை அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ஒரு கூட்டணி அப்படின்னு பார்த்தா எப்படி அமையும் நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு கூட்டணி வேண்டாம் தான். மறுபடியும் நான் அப்படிதான் சொல்லுவேன், கூட்டணி இப்போதைக்கு வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம வளரணும், பிஜேபி வளரணும். அதற்கான காரியங்களை அனைத்து பிஜேபி தொண்டர்களும் இணைந்து செயல்படணும். அது அந்த அந்தந்த இடங்களிலே மக்களிடத்தில் பிஜேபியினுடைய நன்மையான காரியங்கள் செய்கின்ற ஒவ்வொரு ப்ராஜெக்டையும் மக்களிடத்தில் போய் சேர்க்கணும். இது மக்கள் இதன் மூலமாக அறிந்து கொண்டு பிஜேபி ஒரு நல்ல கட்சி என்பதை புரிந்து கொண்டு அதற்குரிய காரியங்களை செய்யக்கூடியவர்களாய் மாற வேண்டும். அதற்கு பிஜேபி தொண்டர்கள் தான் முழு ஆதரவோடு கூட செயல்பட வேண்டும். இதுதான் நான் சொல்லக்கூடிய நல்ல ஆலோசனை.
ஓகே, பாஜக வந்து எந்த அளவுக்கு ஒரு பூத் லெவல்லையும் இல்லை எல்லா கிராமத்துலேயும் சென்றடைந்திருக்கக்கூடிய ஒரு கட்சியாக நீங்கள் பார்க்குறீங்களா இப்போ?
நிச்சயமா நிச்சயமா எல்லா எல்லா கிராமத்துக்கும் போயிடுச்சு. பிஜேபி இல்லாத கிராமமே கிடையாது. இப்போ நல்லா வளர்ந்துருக்கு, கிராமத்தில் வளர்ந்துருக்குன்னு அது காரணம் என்னன்னா, நோட்டால இருந்த பிஜேபி இன்றைக்கு நல்ல பர்சன்டேஜோட தனித்துவத்தில் வந்திருக்கிறாங்க நல்லா. அதுவே பெரிய விஷயம். இந்த இது வளர்ந்தது இந்த ரெண்டு வருஷத்துல தான், பத்து வருஷம் நம்ம சொல்ல முடியாது. இந்த ரெண்டு வருஷத்துல அருமையான மாநில தலைவர் அண்ணாமலை தான் ஒவ்வொரு கிராமமாக சென்று இதை வளர்த்திருக்கின்றார். இதுல ரொம்ப பாராட்டக்கூடியது என்னவென்றால், அருமையான தொண்டர்களை மற்றும் மற்ற தலைவர்களோடு கூட இணைந்து அவர் செயல்படுகின்றார்.
ஓகே, இதெல்லாம் வந்து கட்சி சார்பு, கட்சியோட எப்படி செயல்படுகிறார், கட்சிக்காக எப்படி உழைக்கிறார், அதெல்லாம் ஓகே.
ஆமா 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 ஆமா
மக்களுடைய வாழ்க்கை முறையில் என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு நீங்கள் நினைக்கிறீங்க?
நிச்சயமா இன்னும் மாற்றம் பார்க்கலாங்க. நீங்க மாற்றத்தை நீங்க பார்க்க முடியும். ஏன்னா முந்தி இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொலை தொடர்பு சரியான நிலையில் இல்லாமல் இருந்தது. இப்போ மக்கள் எல்லாத்தையும் அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நிச்சயமாக இந்த ரெண்டு வருஷத்தில் வளர்ந்த அந்த வளர்ப்பு இன்னும் அடுத்த ரெண்டு வருஷத்தில் இன்னும் நல்லா வளர்ந்து எங்கேயோ போயிட போகுது. அதனால பிஜேபி மேலே ஓங்கி நிற்க போகுது, பார்க்க தான் போகிறீங்க.
இல்லை, அது இல்லை. இப்போ தேர்தல் வருது தேர்தல் வருது, ஏதாவது ஒரு கட்சி ஆட்சிக்கு வருது, திரும்ப தேர்தல் வருது, ஏதாவது ஒரு கட்சி ஆட்சிக்கு வருது, திரும்ப தேர்தல் வருது, இதே தான் போய்கிட்டு இருக்கு.
மக்களும் அதை தான் அதை தான் சொல்கிறேன், மக்களும் அதுக்கு ஆதரவாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. ம் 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 ம்
மக்களுடைய வாழ்க்கை தரம் என்ன ஆயிட்டு இருக்குன்னு பெரிய கேள்வி வருதுல்ல.
அதுதாங்க நான் சொல்கிறேன். இப்போ மக்களுடைய வாழ்க்கை தரம் மாறி இருக்குது. இப்போ மறுபடியும் நான் டிஜிட்டல் இந்தியாவுக்கு வருவேன். ஒரு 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 ஃபோன்பேயாக இருக்கட்டும், ஒரு ஜிபேயாக இருக்கட்டும், இந்த கூகுள் பேலாம் எங்கேருந்து வந்துச்சு? இப்போ எல்லாரும் அதை அனுபவிக்கிறாங்களே, எல்லா மக்களும் அதை அனுபவிக்கிறாங்க. இந்தியாவுடைய ப்ராஜெக்ட் மக்களுக்கு போய் சேர்ந்துடுச்சு. அதனால் இதெல்லாம் பாராட்டணும். அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் இருக்கிறதுனால தான் ரேப்பிடோன்னு ஒரு டாக்ஸி, டூ வீலர் டாக்ஸி, அடுத்தது ஆட்டோ.
ம்
இப்போ நேற்று பார்த்தேன், பெண்கள் ஆட்டோ ஓட்டுறாங்க திருச்சியில்.
நிறைய இடத்துல ஓட்டுறாங்க.
இ இ ஆட்டோன்னு சொல்லி புதுசாக ஒன்று வந்து நான் அருமையாக பண்ண.
ம் ஆமாம்,
இதெல்லாம் எந்த காலத்தில் வந்துச்சு? இதெல்லாம் வந்து நம்முடைய பிஜேபி உடைய ஆட்சியின் காலத்தினால தான் வந்தது. மற்றபடி இதெல்லாம் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. அதாவது நம்மளெல்லாம் முட்டாளாக்கி வச்சிருந்தாங்க முந்தைய அரசுகள். இன்றைய பிஜேபி வந்த பிற்பாடு தான் நம்ம வளர்ந்து இருக்கிறோம். இன்னைக்கு ஐந்தாவது இடத்துல வந்து நின்றுடுச்சு. அடுத்து முதலாவது இடத்துல வரணும். அடுத்தது சீனா, அமெரிக்கா, இந்த பக்கம் ஜப்பானு எல்லாம் பயப்படுறாங்க நம்ம நாட்டை பார்த்து.
பயப்படுறாங்களா, குடைச்சல் கொடுக்குறாங்களா? சீனா வந்து பயப்படுதா, குடைச்சல் கொடுக்குதா?
அதாவது அவங்க வந்து இராணுவ அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஏதாவது வகையில் நம்மளை வந்து செக் வைக்கணும்னு சொல்லி சுற்றி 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 அலைஞ்சிட்டு இருக்கிறான். என்ன அதை முறியடிக்கிறார் ஒவ்வொரு முறையாக நம்ம அருமையான பிரதமர். அதை தான் நான் சொல்லுவேன். என்ன நிச்சயமாக அதெல்லாம் பாராட்டணும்.
அந்த கவலையெல்லாம்
அருமையான மந்திரி ராஜ்நாத் சிங் என்ன இராணுவ அமைச்சராக இருக்கிறாரு. இதெல்லாம் கரெக்டாக பார்க்குறாங்க, கட்டுக்கோப்பாக வைக்கிறாங்க. இல்லைன்னா நேரம் உள்ளே வந்திருப்பான். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சீன பொருட்கள் எல்லாம் வெளியே போகுது பாருங்க. சீன பொருட்கள் இந்தியாவில் கிடையாது. அதாவது ஒரு காலத்தில் அமெரிக்காக்காரன் என்ன பண்ணால், அவனுடைய இராணுவ தடத்தெல்லாம், அதாவது அவனுடைய இராணுவ எக்யூப்மெண்ட்ஸ் அதெல்லாம் இந்தியா வாங்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ இந்தியா இராணுவ எக்யூப்மெண்ட்ஸை விற்க ஆரம்பிச்சு, எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு போயிடுச்சு. இதெல்லாம் பாமர மக்களுக்கு தெரியாது. அது அது அவங்களுக்கு தேவையே இல்லை. இப்போ துப்பாக்கியை வச்சு அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ நீங்களும் சொல்றீங்க பாமர மக்களுக்கு தெரியாது, அது அவங்களுக்கு தேவையும் இல்லை அப்படிங்கிறீங்க.
ம்
அப்படி இருக்கும்போது இதுதானே பிரச்சனையே கூட.
அது
இப்படியெல்லாம் பண்றோம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சிக்காம, பட் நமக்கு என்ன தேவை அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல. இப்போ ஓரளவுக்கு வளர்ந்தவங்க ஓகேங்க, கஷ்டப்படுறவங்களோட எண்ணம் முதல்ல என்ன இருக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு என்ன மூணு வேளை சாப்பாடு ப்ளஸ் வந்துட்டு நல்ல ஒரு வாழ்க்கை முறை இருக்கணும், அதே மாதிரி விலைவாசி உயர்வு கட்டுப்படுத்தணும், இதுதானே இருக்கும். ஸோ அதுக்கு வந்துட்டு அரசு முற்படுமான கேள்வி இருக்குல்ல.
இப்போ மறுபடியும் நான் கேட்குறேங்க, இன்னைக்கு எந்த ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், எந்த ஒரு தனி நபராக இருக்கட்டும், ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்காம இல்லை.
ம்
எந்த ஒரு தனிநபர் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்காம இல்லை. மறுபடியும் நான் சொல்கிறேன், எனக்கு ஆட்கள் தேவை இருக்குது வேலைக்கு. எனக்கு வேலைக்கு ஆட்கள் கிடைக்க மாட்டுறாங்க. என்னுடைய சர்ச்சிலே ஏற்கனவே ஒரு பேட்டியில் எங்கேயோ ஒரு பேட்டியில் நான் சொன்னேன், என்னுடைய சர்ச்சில் வேலை இருக்குது, நானும் கடந்த நாலு மாதம் ஆள் தேடிட்டு இருக்கிறேன், சரிங்களா, எனக்கு சரியான ஆள் கிடைக்கல.
ம்.
அப்போது இந்தியாவில் வந்து வருமானத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இன்னைக்கு இன்கம் ஸ்டேட்டஸ்ன்றது எல்லாருக்கும் நல்லா இருக்குது. நம்ம ஆட்கள் இறங்கி வேலை செய்யணும். வேலை செய்தால் காசு இருக்குதுங்க இந்தியாவில். இந்தியாவில் சம்பாதிக்க முடியலன்னா வேற எங்கேயுமே சம்பாதிக்க முடியாது. அதனால இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா காரணம் அதுக்கு இதே பிஜேபி அரசாங்கம் தான் நான் சொல்ல வரேன். கடந்த பத்து ஆண்டுகள் நடந்த விஷயம் இதெல்லாம். இந்த பத்து ஆண்டுகளில் தான் நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க, ஆயிரம் ரூபாய் வந்திருக்குது உங்களுடைய சம்பளம். அதுக்கு முன்னாடி முந்நூறு ரூபாயில இருந்தீங்க நீங்கள். இந்த பத்து ஆண்டுகளில் ஒரு நாள் கூலி உங்களுக்கு இப்போ ஆயிரம் ரூபாய் வந்துடுச்சு. முந்தி முந்நூறு ரூபாய் இருந்தது, இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு வந்து நிற்கிறது இந்த பத்து ஆண்டுகளில்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம டிஎம் கண்டென்ட் பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.